வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் நூற்று ஒன்றாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு பாஜகவினர் அவரது உருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி இனிப்பு வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி அருகில் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் நூற்று ஒன்றாம் ஆண்டு பிறந்த நாளை பாரதிய ஜனதா கட்சியினர் கொண்டாடினர். நிகழ்ச்சிக்கு பாஜக நகர தலைவர் ராஜகோபால் தலைமை வகித்தார். முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட தலைவருமான அகோரம் கலந்து கொண்டு முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ் டி எம் செந்தில், நகர பொதுச் செயலாளர் மணிமேகலை, மாநில ஊடகப் பிரிவு ஸ்ரீதர், சிறுபான்மை மாவட்ட தலைவர் அருள்ராஜ் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டு அடல் பிஹாரி வாஜ்பாய் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
பாரத் மாதா கி. வாஜ்பாயின் புகழ் ஓங்குக! வாஜ்பாயின் புகழ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.